அந்த வார்த்தையை அரசாங்கம் சொல்லியிருக்கு சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்த கூடாது அந்த வார்த்தை பயன்படுத்தி மீறி அரசியல் மேடையிலையோ ஒரு மாதிரி எல்லாம் யாரும் பேசிக்கணும் வச்சுக்கோங்க உங்க மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுருவோம் வன்படுமை தட்டத்தில் வழக்கு போட்டுருவோம் அப்படின்ட்டாங்க முப்பது வருஷமா கருணாநிதி சொன்ன வார்த்தை அந்த வார்த்தையை நாம் தமிழர் மேடையில் பேசணும் அந்த வார்த்தையே சாதி வார்த்தை அதை பயன்படுத்த கூடாதுட்டாங்க

கொலைஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க